ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலோட ப்ரமோ வந்தாச்சு. எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த மாதிரியான ஒரு ப்ரமோ தான். காவேரி வந்து எதுக்கும் நம்ம போயிட்டு வெண்ணிலாவை பார்க்கலாம், விஜய் வந்து ஞாபகம் இருக்கான்னு கேட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு விஜயோட ஃபோட்டோவை வெண்ணிலாட்ட வந்து காட்டுறாங்க. காட்டி இது யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வெண்ணிலா வந்து இதுதான் விஜய், என்னோட விஜய், என் விஜய்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தூக்கி வாரி போட்டுருது காவேரிக்கு. இதுக்கு மேலேயும் இதை யார்கிட்டயாவது ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு கங்காவை பார்க்கறதுக்கு போறாங்க. பயங்கரமா அழறாங்க. என்னடி ஆச்சு, நீ ரெண்டு நாளா ஆளே சரியில்லை, சொல்லு என்ன விஷயம்னு கேட்கும்போது, அக்கா இந்த மாதிரி வந்து விஜய்க்கு வந்து வெண்ணிலான்னு சொல்லிட்டு ஒரு லவ்வர் வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வெண்ணிலா வந்து நல்லா ஞாபகம் வந்து இருக்கு, விஜயை பத்தி ஞாபகம் இருக்கு, என்னால விஜயை வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது, எனக்கு வந்து விஜய் வந்து வேணும்க்கா, விஜயுமே இவ்வளோ நாள் வெண்ணிலாக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ இந்த உண்மை தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியல, அதனால என்னால் அவரை யாருக்குமே விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. உடனே வந்து கங்கா கேட்குறாங்க, இப்போ அதுக்காக நீ என்ன போய் வந்து விஜய் முன்னாடி வெண்ணிலாவை கொண்டு போய் நிறுத்த போறியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு என்ன பண்றதுனே புரியல அப்படின்னு அழறாங்க காவேரி. கண்டிப்பா இந்த விஷயத்துல வந்து கங்கா வந்து காவேரிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா ராகினி குரூப் இருக்கே, அவங்கள ஏமாத்திட்டு இவங்களால உண்மையை சொல்லாமலும் இருக்க முடியாது. ஸோ ஆக மொத்தம் இந்த வாரம் வந்து ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் வந்து வெயிட்டிங்ல இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். விஜய் முன்னாடி வெண்ணிலா போய் நிக்க போறாங்களா? காவேரி கூட்டிட்டு போய் நிப்பாட்டலனாலும் கண்டிப்பா பசுபதியும் ராகினியும் விடவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் எடுக்க போற முடிவு எப்படி இருக்க போகுது? இப்போ வெண்ணிலாவுக்கு விஜயும் ஞாபகம் வந்துருச்சு. ஸோ என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அப்கமிங் எபிசோட்ஸ்ல பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்ல ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.